அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் பொய்கை ஆழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதியிலிருந்து வயிறழல வாளுருவி வந்தானை என துவங்கும் அற்புதமான பாசுரத்திற்கான பொருள் விளக்கம் தர முற்படுகிறேன். வாருங்கள், நாலாயிர திவ்ய பிரபந்த சோலைக்குள் செல்வோம். வயிறழல வாளுருவி வந்தானை அஞ்ச எயிர் இளக வாய் மடுத்ததன் நீ பொறி உயிரால் பூவடியை ஈடழித்த பொன் ஆழி கையா நின் சேவடி மேலீடு அழியச் செற்று. பொருளுரை. சென்ற பாசுரத்தில் பேரண்டங்களையெல்லாம் தன் வயிற்றில் அடக்கி பின் உமிழ்ந்த எம்பெருமானின் உந்தி கோகுலத்தில் யசோதா தந்த நவநீதத்தால் நிறைந்ததென்றால் அது ஆச்சரியமே என்று யசோதையின் அன்பையும் எம்பெருமானின் நிறைவான குணத்தையும் போற்றி மகிழ்ந்ததைக் கண்டோம். தொடர்ந்து இரணியனை அழித்த பிறகும் உக்கிரம் குறையாமல் தன் கோரப் பற்கள் தெரியும்படி வாயை மடித்து அமர்ந்து உள்ளதின் அர்த்தம் யாதோ என எம்பெருமானின் உள்ளம் அறிய விரும்பும் நோக்கத்தில் பாடுகிறார். அது பற்றி சிந்திப்போம். வயிறழல வாளுருவி வந்தானை அஞ்ச எயிரிழக வாய் மடுத்ததன் நீ பொறி யுகிரால் பூவடியை ஈடழித்த பொன்னாழி கையா நின் சேவடி மேல் ஈடழியச் செற்று. மலர்ச்செண்டினும் குளிர்ந்த திருக்கரத்தில் ஒளிரும் பொன் போலான திருச்சக்கரத்தை தாங்கி நிற்கும் எம்பெருமானே, வாளை உருவிக்கொண்டு ஆங்காரத்தினால் எரியும் வயிறுடன் சிறுமதியால் தங்களை தாக்க வந்த இரணியனை கோபத்துடன் இழுத்து பிடித்து காலடியில் போட்டு அவன் உடலை விரல் நகத்தினால் கிழித்து அழித்து கூராக்கினாய். பின்னும் ஏன் வாயை மடித்து பற்கள் தெரியும்படி கோபத்துடன் அமர்ந்துள்ளீர்கள்? தங்கள் திருவுள்ளம் என்னவோ?
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
விளக்க உரை.
எம்பெருமானின் திரு அவதாரங்களுள் நரசிம்ம அவதாரம் குறுகிய காலம் மட்டும் எடுத்துக்கொண்டு தந்திரம், கோபம், உக்ரம் எனும் ரூபத்துடன் அதர்ம அசுரனை அனாயசமாக துவசம் செய்து பக்தருக்காக அவன் துயர் களைய புவனம் ஒரு வேளை தவறும் பட்சத்தில் வலிய வந்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் என்பதை உணர்த்தும் அற்புத அவதாரம். இரணியனை அழிக்க படையோ பரிவாரங்களோ இல்லாமல் உடல் பலத்தினாலும் உடலில் உள்ள கூர்மையும் வலிமையும் மிக்க பற்கள், கை, கால், விரல் நகங்களினாலே மிகப்பெரிய அசுரனை வதம் செய்தார். அதர்மத்தின் வலிமைக்கேற்ப தர்மம் தன் பலத்தை திரட்டி போரிட வேண்டியுள்ளது. அதர்ம கூட்டணி வலுவானால் அதர்மம் ஜெயிப்பதும், தர்ம கூட்டணி வலுவானால் தர்மம் ஜெயிப்பதும் உலகியலில் நிரூபணமான ஒன்று. பகவானும் துஷ்ட நிகிரகம் சிஷ்ட பரிபாலனம் செய்யுங்கால், அதாவது அதர்மம் தலைவிரித்தாடும் பொழுது அதனை அழிப்பதும் தர்மத்தை நிலைநாட்டச் செய்வதும் அதர்மத்தின் வலிமை, அதற்குண்டான ஆதரவு போன்றவற்றை ஆராய்ந்து அதற்கொப்ப தர்ம கூட்டணி அமைத்து விளையாடுவது இறைவனின் இயல்பு. அதனால்தான் தூயவர்கள் எக்காரணம் கொண்டும் தீயவர்களால் செல்லாமல் இருக்க வேண்டும் என்றும், பிரகலாதன் போல் துணிவுடனும் திடமுடனும் அறம் சார்ந்தே வாழ்க்கை நடத்த வேண்டும் என்றும், தீயவர்களின் உயர்வு மற்றும் பலம் பற்றி அஞ்சாமல் தர்ம சிந்தனையுடன் பகவான் மீது பிரேமம் கொண்டும் தன்னையும் தன்னை போல் வாழும் நல்லோர்களையும் காத்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும் என்றும் ஆன்றோர்கள் அறிவுறுத்திச் சென்றனர். ஆழ்வார் இந்த பாசுரத்தில் நரசிம்மரின் திருக்கோலத்தைக் கண்டு பரவசமுற்று இரணியன் வதம் முடிந்த பின்னும் உக்ர ரூபத்துடன் இருக்கும் நிலை கண்டு மனதில் உருவான அச்சத்தை வெளிப்படுத்துகிறார். உக்ர திருக்கோலம் மாறாமல் இருப்பதற்கு வேறு காரணம் ஏதும் இருக்குமோ என்று ஆழ்வார் உள்ளம் எண்ணுகிறது. அதனால் எயிரிழக வாய் மடுத்ததன் நீ என்று வினவுகிறார். துஷ்ட நிகிரகம் சிஷ்ட பரிபாலனம் எனும் அறச்செயல் இரணியன் வதத்திற்கு பின்னும் எப்பொழுதும் சாஸ்வதமாக இப்பூ உலகில் மனிதர்கள் தமக்குள் தேவகுணம் அசுரகுணம் இரண்டும் கலந்த குணம் கொண்டு பேதமுற்று அணிவகுத்து அறம் மறந்து அதர்ம சிந்தனையில் அரசு புரியும் பொழுது நல்லோர்கள் சொல்லொன்னா துயருற்று தீமை அகலாதா, தூயவர்கள் அரசு பரிபாலனம் செய்ய மாட்டார்களா என ஏங்கி இறைவனை பிரார்த்தித்தாள். இரணியனை வதம் செய்து அறம் நிலை நாட்டியது போல் இதோ வருகிறேன் என்று சொல்வது போல் அமர்ந்துள்ளாரோ, அதன் பொருட்டே வாய்மடித்து பற்கள் வெளியே தெரிவது போல் கோலம் காட்டி அருள்கிறாரோ என எண்ணி பாடுகிறார். ஆழ்வாரின் இப்பாசுரம் இன்றளவும் அறம் வழியில் வாழ்ந்தும் தீய வழியில் மறந்தும் செல்லாத திடம் கொண்டு தீர்க்கமாய் பயணிக்கும் தூயவர்களுக்கு ஆறுதல் தருவதோடு அச்சம் அகன்று துணிவு பிறக்க வைக்கும் மருந்தாக உள்ளது.
பொய்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ வெங்கடேசாய. எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் பொய்கை ஆழ்வார் அருளிச் செய்த முதல் திருவந்தாதியிலிருந்து 94வதுபாசுரம் செற்றெழுந்து தீ விழித்து என துவங்கும் அற்புதமான பாசுரத்திற்கான பொருள் விளக்கம் தர தங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் this video. Subscribe செய்த அத்துணை அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் இதுவரை செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோ பதிவுகள் பற்றி பகிர்ந்திடுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.